மஸ்கட்லேருந்து மோகன் ரோடு எடுத்து வந்த கட்டையை எப்படி ஆக்கிட்டோம் பாருங்கள். உள்ளார பாருங்கள், உள்ளார காமி நிமித்தி பாருங்கள். லைட்டடி உள்ளாரெலாம் எப்படி எடுத்தாச்சு பாருங்கள். ம் பாருங்கள் உள்ளாரெலாம் வேலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளாரெலாம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பக்கத்தில் இப்போ ம் உள்ளாரெலாம் எப்படி எடுத்தாச்சு பாருங்கள். மோகன் மஸ்கட் இந்த பாருங்க, எல்லாம் இப்படி பீஸ் வச்சுருக்கு எல்லா கட்டையும். உள்ளாரெலாம் உடஞ்சிருக்கு. இதெல்லாம் மட்டி பார்த்து சரி பண்ணணும் இப்போ. ம் அப்படியே சொல்லிட்டு இந்த கட்டையை மோகன் மஸ்கட் அவர் கட்டையை எப்படி ஆக்கியாச்சு பாருங்கள். இதை இவ்வளோ நாளாக சரி பண்ண முடியாமல் இருந்தது, இப்போ சரி பண்ணுறதுக்காக அனுப்பிச்சார். இப்போ மேல் வேலையை முடிச்சாச்சு. இவெல்லாம் மக்கு வைக்கிற வேலையை முடிச்சுட்டு அடுத்த கட்ட வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ மோகன் மஸ்கட்டு கட்டையை பாருங்கள், கையாலே சுரண்டி அழைக்கிறோம். இது வந்து பட்டறையில் போட முடியாது இந்த கட்டையை, அதனால் கையாலே சுரண்டி கையாலே கரெக்ட் பண்ணுறோம். மோகன் மஸ்கட் கட்டை. மஸ்கட்லேருந்து மோகன் இந்த கட்டையை பாருங்கள், மேலெல்லாம் சுரண்டியாச்சு, உள்ளாரெல்லாம் சுரண்டியாச்சு பாருங்கள். அது சொல்லிட்டு தான் கட்டை சொல்லிட்டு ம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் கட்டையை. இப்போ இதை கலர் மாற்றி பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இந்த வெடிப்பு கரெக்டாக பேட்ச் வச்சுக்கிட்டேன்,
சித்தப்பா சித்தப்பா கிளம்பி போனோமா, இன்னும் வரலாங்க?
எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணிட்டு காமிக்கிறேன்.
வரலையா? என்னன்னு தெரியலம்மா. நான் அப்பயே ஃபோனில் ஃபோன் போட்டு சொன்னேன்ல, அண்ணன் சொன்னான்ல.